Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து முருகர் மெசேஜ் பார்க்குறோம். முருகர் உங்களுக்கு என்ன பிளெஸ்ஸிங்ஸ் கைடன்ஸ் கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். இந்த ரீடிங் வந்து கலெக்டிவில் தரேன், ஓகேவா? யாருக்கு எப்படி ரெசனேட் ஆச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பதிவிடுங்க. இந்த ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி முருகருக்கு கமெண்ட்டில் ஓம் முருகான்னு சொல்லி டைப் பண்ணுங்கள் சொல்லுங்களே. அப்பா உங்களுக்கு எப்படி கூப்பிட்டா பிடிக்குமோ, ஓம் ஹைம் ரீம் சரவண பவா, இல்லைனா ஓம் சரவண பவா, எப்படி கூப்பிட்டா பிடிக்குமோ அப்படி கூப்பிடுங்க. அப்பனே முருகான் கூப்பிட்டா பிடிக்குமா, எப்படி கூப்பிட்டா ரெசனேட் ஆகுதோ கூப்பிடுங்க. ஓகேவா? ஃபீல் வரணும். பண்ணுறீங்களா? பிரார்த்தனை ஏதாவது இருந்தால் வைங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் பிரார்த்தனையாக அப்பா கிட்ட வைங்க. ஓகே, அதுக்கான கைடன்ஸை கொடுப்பார். ஏன் அந்த பிரார்த்தனை சீக்கிரம் நிறைவேறல, அது எப்போ நிறைவேறும், அந்த மாதிரி ஏதாவது கேள்விகள் ஏதாவது ஒரு டவுட் இருக்கா அப்படின்னா இந்த ரீடிங் உங்களுக்கானது தான். ஓகேவா? பார்க்கலாமா? சரி, இந்த ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன் உங்களுக்கு. நாளைக்கு பௌர்ணமி தினம். இந்த பவர்ஃபுல்லான டேயில் நீங்கள் சில நல்ல காரியங்கள் செய்யும்போது உங்களுக்கு அது அதுக்கான பிளெஸ்ஸிங்ஸ் வந்து அபரிவிதமாக கிடைக்கும். நம்மளோட டிவைன் பாத் சேனல் மூலமாக முதியோர் இல்லங்களுக்கும் ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ் அந்த ஹோம்க்கும் நம்ம வந்து ஃபுட் டொனேஷன்ஸ், அவங்களோட எஜுகேஷன் அண்ட் ட்ரீட்மெண்ட் இதுக்கான ஒரு டொனேஷன்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த நல்ல காரியத்தில் நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி இல்லை நாளைக்கு, ஓகேவா? இந்த ரெண்டு தினத்தில் நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணலாம். டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களால் முடிஞ்ச உதவிகளை அந்த பிள்ளைங்களுக்கும் அந்த பெற்றோருக்கும் நீங்கள் வந்து பண்ணுங்கள். சரியா? அது மட்டும் இல்லை, உங்களுக்காக ஒரு ப்ரேயரும் அங்கே வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு கூட்டு பிரார்த்தனையில் உங்களோட இந்த நல்ல காரியங்கள் இறைவன் வந்து மல்டிபிள் பண்ணி தருவார். அந்த விஷஸ் வந்து ஃபுல்ஃபில் ஆகும் உங்களுக்கு. இதை ஒரு ரெகுலராகவே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்கங்கிறது என்னோட ஒரு அன்பான வேண்டுகோள் செல்லங்களுக்கு. ஓகேவா? நம்ம பிறந்ததுலேருந்து யூனிவர்ஸ் கிட்ட நிறைய எடுத்துக்கிறோம், ஆனால் கொடுக்கறது எவ்வளோ கொடுக்குறோம், நம்ம என்ன கொடுக்குறோம்? ஸோ எதையுமே எதிர்பார்க்காம செய்யுங்க. இது கொடுத்தா எனக்கு இது கிடைக்கணும் அப்படியெல்லாம் நினச்சி எதுவும் பண்ணாதீங்க. அப்படியெல்லாம் டிவைன் கிட்ட பேரம் பேசக்கூடாது. உங்களால் முடிஞ்சதை ஆத்மார்த்தமாக நீங்கள் அந்த முடியாதவங்களுக்கு, அந்த ஒரு பெற்றோர் ஸ்தானத்தில் அவங்க வந்து இன் சிக்காவும் இருக்காங்க, அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் சில்ட்ரன், அவங்களோட எஜுகேஷன், அவங்களோட மருத்துவத்துக்காகவும் அவங்களோட ஃபுட் டொனேஷனுக்காகவும் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த கான்ட்ரிபியூஷன் உங்களுக்கு உங்களையும் உங்களோட ஃபேமிலியும் பாதுகாக்கும். இதை ரெகுலராகவே உங்கள் கையால் எவ்வளோ முடியுதோ அதை ஒரு ரெகுலராக பண்ணுங்கள். சரியா? பண்ணுறது ரொம்ப நல்லது. உங்களோட அந்த குட் கர்மாவை அதை ஆட் ஆட் பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்புகள். அது மட்டும் இல்லை, அன்றைக்கி வந்து ப்ரேயரும் இருக்குது. கூட்டு பிரார்த்தனை நல்லா உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுக்கும். நிறைய தடைகள் விலகிறதுக்கு உதவியாக இருக்கும். ஏதாவது உங்கள் கையால் ஒரு கைங்கரியம் செய்கிறது ரொம்ப நல்லது. ஓகேவா? சரி, நாளைக்கு பௌர்ணமி தினம். நாளை தினம் நீங்கள் வந்து டொனேஷன் கொடுத்தாலும் ஓகே, இன்றைக்கே நீங்கள் வந்து போட்டாலும் அது வந்து உங்களுக்கு பிளெஸ்ஸிங் தான். உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து இறைவன்கிட்ட அந்த உங்களோட பேர் எல்லாமே எனக்கு நம்மக்கிட்ட ரெக்கார்டு இருக்குது. ஓகேவா? யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கான அந்த டீட்டெயில்ஸ் எடுத்துகிட்டு அவங்களுக்காக ப்ரேயர் இருக்குது. சரியா? ஓகே. சரி, இப்போ நம்ம வந்து முருகர் உங்களுக்கு உங்களோட அந்த விஷஸ் எப்படி ஃபுல்ஃபில் ஆக போகுது, என்ன மெசேஜ் வச்சுருக்காரு செல்லங்களுக்குன்னு பார்க்கலாம். உங்களோட எதிர்பார்ப்பு என்ன அப்பா கிட்ட? இதை ஒரு ஷார்ட் ரீடிங்காக கொடுக்கணும் அப்படின்றது தான் நான் வந்தேன். நேற்றே ஒரு ரீடிங் போட்டேன், அதுவும் ரொம்ப லாங்காக தான் இருந்துச்சு. சரி, இந்த ரீடிங் நம்ம பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. ஓகே, அன்னை மலையனூர் அம்மாவுக்கு நன்றி, பராசக்திக்கு நன்றி, இன்னொரு குருமார்கள் எல்லோருக்கும் நன்றி. குருவே சரணம், குருவே சரணம். அப்பன் முருகனுக்கு நன்றி. இந்த ரீடிங் பார்க்குறவங்க நீங்கள் ஒரு ஃபாதர் கேரக்டர் இல்லை மதர் கேரக்டர் அந்த மாதிரி அதிகமாக இருக்கீங்க. உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்களோட கணவருக்காக, இப்போது கணவர் பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் மனைவி, உங்கள் பிள்ளைங்களுக்காக ஏதோ ஒரு பிரார்த்தனை, ஒரு ஒரு விஷயங்கள் உங்களுக்கு அவங்களுக்கு அவங்க வந்து ஒரு நல்ல அடுத்த லெவலுக்கு வரணும் அப்படி சொல்லிட்டு உங்களுக்கான அந்த விஷயங்கள் அவர்கிட்ட அந்த பிரார்த்தனை. இது வந்து உங்களை மட்டும் கிடையாது, உங்கள் பிள்ளைங்களுக்காக நிறையவே என் குழந்தைக்கு இது நல்லா ஆகணும், அவங்க நல்ல படிப்பில் வந்து சக்ஸஸ் ஆகணும், இல்லை ஒரு திருமணம் பார்த்துட்ருக்கீங்க, அந்த ஏஜ் குரூப்பில் இருக்காங்க, அதுக்கு ஏதாவது இது பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அந்த விஷயங்கள் ஓகேவா, அதுக்கான விஷயங்கள் ஃபுல்ஃபில் ஆகணும் அப்படின்ட்டு கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்க உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட், அதாவது நல்ல அவங்களோட க்ரோத் இருக்கும். அவங்க உங்களுக்கு ஒரு நல்ல பிள்ளைங்களா உங்ககிட்ட அன்பானவங்களா மாறுவாங்க, உங்களுக்கு நல்ல சப்போர்ட் தருவாங்க, உங்கள் ஃபேமிலி ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஓகேவா?
சில காலமாக நீங்கள் சில ஆக்ஷன்ஸ் இதுக்காக நிறைய ட்ரை பண்ணியிருக்கீங்க. அந்த ட்ரை பண்ண விஷயத்தில் ஒரு சில பேருக்கு வந்து திருமணமாகலாம், உங்கள் பிள்ளைங்களுக்கு, இல்லைனா உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு விசேஷத்துக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, அது நல்லபடியாக நடக்கணும், நல்லபடியாக நடத்தி தரணும் அப்படி சொல்லிட்டு. அதே மாதிரி உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டேருந்து, அதாவது மூதாதையரோட அந்த ப்ராப்பர்ட்டிஸ் அவங்கக்கிட்டேருந்து ஒரு இன்கம் உங்களுக்கு கிடைக்கிறது, இல்லைன்னா இப்போ வந்து எப்படி சொல்கிறதுனா உங்களுக்கான ஷேர் அவங்கக்கிட்டேருந்து வர வேண்டியது இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நடத்தி தரணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னாலும் அதுவும் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஃபேமிலியாக ஒரு ஏதோ ஒரு செலிப்ரேஷன் வீட்டில் நடத்த போகிறீங்க, அதுக்கான முயற்சிகள் பண்ணிகிட்ருக்கீங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்னு சொல்கிறார். ஓகேவா? இதுதான் ஃபைனான்ஷியல் அபண்டன்ஸ். உங்கள் பிள்ளைங்களுக்காக ஏதோ ஒரு வேலை, அது மாதிரி உங்களுக்கு நீங்கள் பார்க்குறவங்க மோஸ்ட் ஆஃப் நீங்கள் சில மெயில் ஃபீமேல் வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கீங்க, கணவரோட இல்லை, நீங்கள் ஒன்று விடோவாக இருக்கலாம், இல்லைன்னா சிங்கிள் பேரண்ட்டாக இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு ஃபைனான்ஷியலாக ஒரு ஸ்டெபிள் உங்கள் பிள்ளைங்க பிள்ளைங்க மூலமாக கிடைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம். இது ஒரு சிலருக்கு வருது. கண்டிப்பாக அவங்கக்கிட்டேருந்து ஒரு நல்ல பாசிட்டிவான கம்யூனிகேஷன் இருக்குது. ஒரு சில பேரண்ட் வந்து நீங்கள் நீங்கள் வந்து நல்ல ஒரு க்ரோத்திங்கில் இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு ஃபைனான்ஷியல் ஸ்டெபிலிட்டி, ஒரு நல்ல ஒரு ஜாபில் இருக்கலாம். ஒரு ஜாபுக்காக ஏதோ ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த ஜாப் ரொம்ப உங்களுக்கு வந்து ஃபைனான்ஷியல் ஸ்டெபிலிட்டி கொடுக்கக்கூடிய ஜாபாக உங்களுக்கு அமையும். ஒரு சிலர் அந்த மாதிரி ஒரு ஜாபில் இருந்துக்கிட்டு நீங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு நல்ல ஃபங்க்ஷன் இருக்குது, அதுக்கு சில ஆக்ஷன்ஸ் எடுக்கிறீங்க. அவங்க அந்த புது நியூ பார்ன் பேபி வரப்போகிறாங்க உங்கள் வீட்டுக்கு, சந்தோஷமாக இதுக்கான தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கலாம் சில பேருக்கு. ஓகே, ஸோ உங்களோட சில பேர் வந்து நான் ரொம்ப எமோஷ்னல் லாக்கில் இருக்கீங்க அப்படின்னா உங் உங்களுக்கான அந்த இது வந்து சரி பண்ணிக்கணும். நீங்கள் மற்றவங்களுக்காக நிறைய ஒர்க் பண்ணுற பண்ணுங்க, ஆனால் கான்ட்ரிபியூட் பண்ணுறது நல்ல விஷயந்தான். பட் ரொம்ப எல்லாரும் எல்லாரையும் கவனிக்கும் போது உங்களையும் கொஞ்சம் நீங்கள் டேக் கேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறாரு. நிறைய போரா போராடிக்கிட்டு இருக்கீங்க, உங்களோட அந்த ஜாபில் ஏதோ ஒரு விஷயத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை குடும்பத்தை வந்து ஒன்றாக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க ரொம்ப நாளாக.
ரொம்ப குடும்பத்துக்காக ஸ்ட்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க, அது கொஞ்சம் கவனிங்க. ஓகேவா? நீங்கள் எதிர்பார்க்குறத நடத்தி தரேன்னு சொல்கிறாரு. பிளானிங்லாம் நீங்கள் பண்ண விஷயங்கள் அது உங்கள் ஜாப்க்காக தெரியுது. ஜாபில் தான் நிறைய ஸ்ட்ரகிள் சில பேர் ரொம்ப ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கலாம் சில பேர். ஓகேவா? எஸ், இப்போ வந்து நீங்கள் ரொம்ப நெகட்டிவான தாட்டில் இருக்கீங்க. நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண விஷயங்கள் எதுவுமே நடக்கலைன்னு சொல்லிட்டு முருகர் எனக்கு எதுவுமே செஞ்சு தரல அப்படி சொல்லிட்டு <laughs> ரொம்ப வருத்தப்படுறீங்க. ம் மணி ரிலேட்டடான அழுத்தங்கள் கூட உங்களுக்கு இருக்குது செல்லங்களே. அதில் தான் சொல்கிறாரு உங்களுக்கு ஒரு அபேண்டன்ஸ் கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு வேலை ஏதாவது நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த வேலையில் ஒரு பெரிய சக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கலாம், ஒரு ப்ரமோஷன் கிடைக்கலாம், இல்லைனா புதிய ஜாப் கிடைக்கலாம் வேற ஒரு இடத்துல. ஓகேவா? நீங்கள் ட்ரை பண்ணுற விஷயம் சக்ஸஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் நம்பிக்கையை வளர்த்துக்கோங்க, ஏன்னா நம்பிக்கை இல்லாமல் இருக்குது உங்களுக்கு. இந்த ரீடிங் பார்க்குறவங்க உங்கள் வீட்டில் ஒரு கேட்டோ இல்லைனா அந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி அனிமல்ஸ், டாக் வச்சு பெட் அனிமல்ஸ் வச்சிட்ருக்கிறது, கேட் மோஸ்ட் ஆஃப் கேட் கையில் இருக்கும் உங்களுக்கு. அவங்களோட கொஞ்சம் நேரம் ரொம்ப நீங்கள் வந்து ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. கார்டனிங்கில் உட்காந்துட்டு அப்படியே இயற்கையை ரசிக்கிறது இதெல்லாம் கொஞ்சம் செய்யுங்க. இந்த எல்லோ கலர் ஃப்ளவரு, அப்புறம் இந்த கோல்டன் கலரில் இதெல்லாம் வந்து ஒரு அட்ராக்ட் உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். ஓகேவா? அந்த மாதிரி கலரில் நீங்கள் வந்து ட்ரெஸ் வேர் பண்ணுங்கள். இந்த பௌர்ணமி தினத்தில் ஹீலிங் எடுத்துக்கோங்க. இது மாதிரி பீஸ்ஃபுல்லாக உங்களுக்கு எதெல்லாம் உங்களுக்கு மைண்டுக்கு நல்லா ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்குதோ அதை நீங்கள் அதிகப்படுத்துங்க. இதுதான் உங்களுக்கான கைடன்ஸாக வருது செல்லங்களே. நீங்கள் நிறையா இந்த குடும்பத்துக்காக இது பண்ணணும், அதாவது அஸ் அ சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து சில பேர் உங்கள் பிள்ளைங்களுக்காக உங்கள் பர்சன் கிட்டேருந்து ஒரு இன்கம் வரணும், அந்த மாதிரி கூட எனக்கு ரெசனேட் ஆகுது. அப்படியும் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க. சில நல்ல விஷயங்கள் உங்கள் வீட்டில் நடக்கிறதுக்காக அவங்கக்கிட்டேருந்து எதிர்பார்க்குறீங்க, அது நடத்தி கொடுப்பாங்களா, இப்போ என்னை வந்து கைவிட்டுருக்காங்களே, எனக்கு ஒரு இன்கம் வேணும் அப்படி சொல்கிற மாதிரி ஒரு சிலர் தாட்டு. ஓகேவா? இது ஒரு சிலருக்கு, இது கலெக்டிவில் வருது. நீங்கள் சில இந்த ரீடிங் பார்க்குற மக்கள் கண்டிப்பாக நீங்கள்லாம் இதுக்கு முன்னாடி நல்லா ஸ்பிரிச்சுவல் லைனில் ஸ்ட்ராங்காக தான் இருக்கீங்க. ஆனால் இப்போ ரொம்ப வந்து டைவர்ட் ஆகிருக்கீங்க. உங்களோட சோல் வந்த விஷயம் என்ன, நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்க விஷயம் என்ன, அதை யோசிச்சு பாருங்கள். சில பேருக்கு வந்து நெக்ஸ்ட்டு நியூவாக ஏதாவது ஒரு ஜாப், அதுதான் சொல்கிறேன், ஒரு ஜாப் பார்க்கலாம், இல்லைனா ஒரு நியூ லைஃப் நம்ம வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். அது கண்டிப்பாக அதுக்கான நம்பிக்கையை வளர்த்துக்கோங்க, ட்ரஸ்ட் பண்ணுங்கள். சில பேர் நியூ லைஃப் கேட்குறீங்க, நியூ ஸ்டார்ட் வேணும்னு கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன் முருகர்கிட்ட. அது வந்து கண்டிப்பாக நடத்தி தரேன்னு சொல்கிறாங்க. பட் உங்ககிட்ட இருக்க இந்த ஒரு விரக்தியான மனப்பான்மை, லோன்லினஸ், உங் உங்களோட ஆரா சக்கரா நிலையில் கூட நிறைய பிளாக்கேஜஸ் இருக்குது. சில விஷயங்கள் சொன்னேன்ல, ஒரு colour yellow or gold colour, இதெல்லாம் அடிக்கடி நீங்கள் வந்து பார்க்கணும். அந்த கலர் பேப்பர்ஸ் உங்கள் கையில் வச்சுக்கோங்க, உங்கள் மணி பர்ஸ்லேயோ இல்லைனா அந்த கலரில் நீங்கள் ட்ரெஸ் வேர் பண்ணுறது, அந்த மாதிரி ட்ரெஸ்ஸில் வந்து நீங்கள் அந்த கலரில் ட்ரெஸ் நீங்கள் வந்து வேர் பண்ணுங்கள், போட்டுக்கோங்க. சரியா? நீங்கள் மெடிடேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். உங்கள் சோல் வந்த பர்பஸ் என்ன, நீங்கள் பண்ணிகிட்ருக்கிறது என்னன்னு கொஞ்சம் யோசிங்க. உங்களை பற்றி நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் யார், எதுக்காக வந்தீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, இதுதான் உங்கள் லட்சியமாக, என்ன என்ன வாழ்க்கையோட அடுத்த கட்டம், உங்களை பற்றி நீங்கள் அனலைஸ் பண்ணணும். உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து உங்களை உங்களை வந்து நீங்கள் என்ன மாதிரி சோல், நீங்கள் எதுக்காக வந்து பூமிக்கு வந்தீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சிக்கக்கூடிய நேரம் இது. ஒரு சில செல்லங்களுக்காக சொல்கிறேன். கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஒரு அதிர்ஷ்டகரமான விஷயத்தை முருகர் கொடுக்க போகிறாரு. உங்ககிட்ட இருக்க சின்ன சின்ன அந்த ப விஷயங்கள் லேகிங்கையும் சொல்லிட்டாரு. ஓகேவா? இப்போ இருக்கிறது வந்து கைடன்ஸ் கொடுத்துருக்கிறாரு உங்களுக்கு. நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்காகவும், சில பேர் இந்த சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கவங்க உங்கள் கணவர்கிட்ட இருந்து ஒரு இன்கம் வரணும், இல்லைன்னா மூதாதையரோட சொத்து, அவங்களோட அந்த ப்ராப்பர்ட்டிஸில் உங்களுக்கு ஷேர்ஸ் அந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்க. ஒரு சிலர் உங்கள் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல திருமண வாய்ப்பு, இல்லைனா வீட்டில் ஒரு நியூபார்ன் பேபி வர்றது, இதுக்கான ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வருது இதில். ஸோ இத்தனை விஷயங்கள் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு யார் யாருக்கு எப்படி ரெசனேட் ஆச்சுன்னு சொல்லுங்கள் எனக்கு. சில பேருக்கு இப்போ தான் வந்து அதுக்கான தகவலே கிடைக்கும். உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு ஒரு நியூபார்ன் பேபி வரப்போகிறாங்க அப்படிங்கிறது கன்சீவ் ஆகிருப்பாங்க யாராவது, இல்லை நீங்கள் கூட இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு கூட அந்த பாக்கியத்துக்காக அந்த திரு அந்த குழந்தை பாக்கியத்துக்கு நீங்கள் வேண்டிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதுக்கான பிளெஸ்ஸிங்ஸ் வருதுன்னு சொல்கிறாரு. ஓகேவா? Within the three month. Okay, சரி. இந்த ரீடிங் எப்படி இருந்தது சொல்லிட்டு கமெண்ட்டில் பதிவிடுங்க. தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் செல்லங்களே. இந்த பௌர்ணமி அன்னைக்கு உங்களுக்கு யாருக்காவது ஹீலிங் எடுத்துக்கணும், உங்களோட ஆரோ சக்கரா பவர் பண்ணணும், உங்களோட கர்மா கிளன்சிங்ஸ் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவை தேவைப்படுது அப்படின்னா முன்பதிவு செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ரேயருக்கு அந்த ஃபுட் டொனேஷன் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த முதியோர் இல்லத்திற்கும் அந்த ஆதரவற்ற அந்த குழந்தைகளுக்கும் அந்த ஸ்பெஷல் சில்ட்ரனுக்கு உங்களால் முடிஞ்சதை கான்ட்ரிபியூஷன் பண்ணுங்கள். அதுக்கான அந்த நம்பர் வந்து ஸ்க்ரீனில் தெரியுதில்ல, அந்த நம்பர் தான். அதில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களோட பேமெண்ட் பண்ணுங்கள். உங்களால் எவ்வளோ முடியுதோ அதை வந்து நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம், டொனேட் பண்ணலாம். சரியா? ஓகே. ஆனால் ரெகுலரைஸ் பண்ணுங்கள் அந்த பிளஸ்ஸிங்ஸ். அந்த ப்ரேயரில் இந்த குடும்ப நீங்கள் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கிறதே வந்து ஒரு இன்டைரக்டான ஒரு உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்கள் ஃபேமிலியையும் ப்ரொடெக்ட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஓகே, நாளைக்கு தினத்தில் சில விஷயங்கள் சொல்கிறேன். குருமார்கள்கிட்ட என்கிட்ட தான் வந்து பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களோட நல்ல இந்த ஸ்பெஷலாக ஒரு, அதாவது அந்த சித்த நிலையில் இருக்காங்க இல்லையா, அவங்க கையால் ஏதாவது ஒரு பொருள், ஒரு யூனிக்கான ஒரு பொருளை அவங்க கையில் வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சுருங்க. வீட்டில் வச்சு அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அந்த பொருள் வந்து அவ்வளோ பிளெஸ்ஸிங்காக இருக்கும். அது வந்து இப்போ இப்போ மணி எனர்ஜிக்காக குடும்பத்தில் ஒற்றுமை வரணும், இந்த மாதிரி பர்டிகுலர் ரீசன் இருக்குது இல்லையா, வேலையில் முன்னேற்றம் வரணும், இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல பிளாக் இருக்குது அப்படின்னா அந்த பிளாக்கு சரியாகணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான ஹீலிங் கிறிஸ்டல்ஸ், அதுக்கான ஏதாவது ஒரு விஷயம் அவங்க கையால், ஏன்னா எனர்ஜி அந்த அளவுக்கு குருமார்கள்கிட்ட நாளைக்கு அதிகமாக இருக்கும். அவங்க கையால் ஒரு பொருளை நீங்கள் பிளெஸ்ஸிங் வாங்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதே மாதிரி ஹீலிங் தெரப்பி, ஃப்ளவர் தெரப்பி, அந்த இது அந்த மாதிரி நிறைய டாபிக் இருக்குது. ஏதாவது ஒரு டாபிக், ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் வந்து குருமார்கள் கையால் நாளைக்கு வாங்குங்க, அது ரொம்ப பிளஸ்டாக இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா, ஒரு கிறிஸ்டல் வாங்கி ஃபாலோ பண்ணுறது, ஒரு ஆரா சக்கரா பிளாக்கேஜஸ் கிளியர் பண்ணி அதை வந்து அதுக்கு ஸ்பெஷலான அந்த கிறிஸ்டல்ஸ்லாம் இருக்குது, அது தீட்சை வாங்கி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. இது என்னோடய சஜஷன். முடிஞ்சால் அந்த மாதிரி யாராவது மாஸ்டர்ஸ் இருந்தாங்கன்னா போய் பண்ணிக்கோங்க. இல்லை நம்மக்கிட்ட வேணும்னாலும் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. சரியா? ஓகே, காட் bless you. குருச்சரணம்.